குறள் 2. கற்றதனா லாய பயன் எனக்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில். தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. ஆம், கற்றதனால் ஆய பயன் எனக்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில்.
அன்பு உறவுகளுக்கு தாய் கலையின் அன்பு வணக்கம். இதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பார்த்தோம், அறிமுக வீடியோ பார்த்தோம். இது இரண்டாவது வீடியோ. எப்பவும் போல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லட்டுமா? அதாவது ஒரு ஊர் இருக்குது, மலை கிராமம் மாதிரியான ஒரு ஊர். அந்த ஊர்ல விறகுக்கு மரங்களை வெட்டி விற்கிற ஒரு வியாபாரி இருந்தான். அந்த வியாபாரி கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது ஒரு நாள். அந்த நாள்ல ஒரு படிச்சுட்டு வேலை இல்லாமல் ஒரு இளைஞன் வந்துட்டு சுத்திட்டு இருக்காரு. அப்போ தூரத்துல பார்க்கும்போது ஒரு மரம் வெட்டுற தொழிலாளிகள் மரத்தை வெட்டி ஏற்றி கொண்டிருப்பதை பார்க்கிறாரு. அந்த இளைஞன் நேராக போய் அந்த வியாபாரி, மரம் வெட்டும் வியாபாரி கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா எனக்கு ரொம்ப நாளா வேலை இல்லை, எனக்கு உங்களுக்கு வேலை இருந்தாச்சுன்னா கொடுங்க, உங்களுடைய இடத்துல ஒரு வேலை இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்ப வேகமா அவசரமா வெளியூருக்கு போக வேண்டிய நேரம் இருந்தது. நான் சாயங்காலம் வரும் போது பாத்துக்கலாம்பா. இல்ல ஐயா, எனக்கு ரொம்ப வாழ்க்கைக்கு தேவையான உணவுக்கே எனக்கு வந்துட்டு ரொம்ப கட்டுப்பாடா இருக்கு, அதனால எனக்கு கொஞ்சம் வேலை கொடுத்தாலும் நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே அந்த முதலாளியும், சரிப்பா இன்னைக்கு வேலைக்கு ஆள்களை நியமிச்சிட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க, கோடாலி இருக்குதா அப்படின்னு கேக்குறாரு. இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி. சரி நீ என்ன பண்ணு, அந்த வலது பக்கத்துல ஏற்கனவே வெட்டிட்டு இருக்கிறாங்க தொழிலாளிகள், அதை விட்டுருங்க, நீங்க இடது பக்கத்துல சாலைக்கு இடது பக்கத்துல இருக்கிற மரங்களை நீங்க வெட்டுங்க, நான் சாயங்காலம் வரும்போது நீங்க வெட்டி இருக்கிறதுக்கு பொறுத்து உங்களுக்கு கூலியை நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு இந்த தொழிலாளி, நேரா சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா நேரா எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு பொறுமையா உட்கார்ந்துட்டு பட்டை தீட்டிட்டு இருக்காரு. அந்த கோடாலிய பட்டை தீட்டுறாரு. அங்க ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கிற தொழிலாளிகள் பாதி வரைக்கும் மரத்தை வெட்டிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக வராங்க. வரும்போது என்னடா இன்னும் நீ மரத்தை வெட்டக்கே போலியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே இல்ல நான் வெட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மறுபடியும் அந்த தொழிலாளிகள் வேலைக்கு போயிடுறாங்க. இவர் அவருடைய கோடாலியை வந்து பட்டை தீட்டிட்டு போறாரு, வெட்டக்கு போறாரு. சரின்ட்டு அடுத்தது சாயங்கால வேலையாகுது. அந்த வியாபாரி ஊருக்கு போனவர் திரும்பி வந்துட்டு இருக்காரு. அப்ப வந்துட்டு இருக்கும் போது பாக்குறாரு, வலது பக்கத்துல நிறைய பேர் வேலை செஞ்ச இடத்துல இன்னும் மரங்கள் சிலது வெட்டப்படாமலே இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு இளைஞன் மட்டும் வேலை செஞ்ச அந்த இடத்துல நிறைய மரங்கள், அதாவது ஒருவர் வெட்டுவதற்கு மேற்பட்ட மரங்களை வந்துட்டு அவர் வெட்டியிருக்காரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒருத்தன் இவ்வளவு எப்படா வெட்டினா அப்படின்னு சொல்லி ஒரே ஆச்சரியம். உடனே என்ன பண்றாரு, அந்த இளைஞரை கூப்பிடுறாரு. என்னப்பா என்ன என்ன எப்படி நீ வெட்டின? இத்தனை நாள் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வெட்டுவாங்க, ஒருத்தர் ஒரு 10 மரம் வெட்டுவாரு, 20 மரம் வெட்டுவாங்க, அவ்வளவுதான். நீங்க ஒருத்தர் இத்தனை பேர் இத்தனை மரத்தை வெட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த முதலாளி. உடனே அந்த இளைஞன் சொல்றான், இல்ல ஐயா, நான் பார்த்தேன், என்னுடைய கோடாலி வந்துட்டு மழுங்கி இருந்தது. அந்த தொழிலாளிகள் வேலை செய்யற அவங்களுடைய கோடாலியும் பார்த்தேன், அவங்க வந்து மழுங்கி போன கோடாலிகளை வைத்தே வெட்டி கொண்டிருந்தாங்க. நான் என்னுடைய கோடாலிய பட்டை தீட்டுறதற்கு நேரத்தை செலவு பண்ணேன், அதை கூராக்குவதற்காக நேரத்தை செலவு பண்ணேன். நேரத்தை செலவு பண்ணிட்டு நான் போய் வெட்ட ஆரம்பிச்சேன். எனக்கு ரொம்ப எளிதாகவே வேலை முடிந்தது. ஆம் என் அன்பு உறவுகளே, ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போறோம், ஒரு விடயத்தை நம்ம செய்ய போறோம் அப்படின்னாலோ, இல்ல நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, நம்ம முதல் நம்மளை தயாரிச்சுக்கணும். சரியா? நம்ம முதல் தயாரிக்கும் போது அந்த காரியத்திலேயோ அந்த வேலையில் நம்ம இறங்கும் போது அது சரியானதாக இருக்கும், நல்ல ஒரு பலனை தரும். அதே போலதான் நம்ம இந்த வர்ம அடிமுறைகள் கற்றுக்கொள்வதற்கு முன்பு நம்மளுடைய உடலை உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்துவதற்கு முன்பு அதை தகுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்துவதற்கு முன்பு அதை தகுதிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னா, காணொலி என்ன அப்படின்னா, நம்ம உறுதிப்படுத்துவதற்கு முன்பு வர்ம அடிமுறைகளை கற்றுக்கொள்வதற்கு உறுதிப்படுத்துவதற்கு முன்பு நாம் எப்படி நம்மளுடைய உடலினை தகுதிப்படுத்த போகின்றோம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, பார்த்து பயன்பெறுங்க. கால் முதல் தலைவரை, சரியா? முதலாவதாக கால் முதல் தலைவரை எப்படி அதை வந்துட்டு தயார்படுத்துறது, பயிற்சிக்கு முன் எப்படி தயார்படுத்துறது. இந்த கால் விரல்களை பெருசாக நம்ம எடுத்துக்கொள்வது கிடையாது. இந்த கால் விரல்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு தன்மையும் நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்கான செயல்பாடுகளை கொண்டுள்ளது. சரியா? அப்படி இருக்கும்போது இந்த கால்கள்ல இருக்க ஒவ்வொரு விரல்களையும் நம்ம வந்து பயிற்சி கொடுக்கணும். சரியா? பாருங்க, கால் விரல்களை பூமியில நல்லா அழுத்தி பிடிக்கணும், நல்லா அழுத்தி பிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கட்டை விரலை மட்டுமே வச்சுட்டு எப்படி எழுந்துக்கிறது, கட்டை விரலால மட்டுமே நம்மளுடைய உடலை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணணும். சரியா? அடுத்ததாக நம்மளுடைய இந்த பகுதி, சரியா, கணுக்கால் பகுதிகளை கொஞ்சம் அசைவு கொடுக்கிறோம்.
பாருங்க, முன்னாடி பின்னாடி, வலது இடது வலது இடது, ஒரு சுழற்சி முறை. அதே மாதிரி ரெண்டு கால்லையுமே செய்யணும். சரியா? காணொலியினுடைய நேரம் அதிகமாகன்றனால நான் ரொம்ப அதிக நேரம் செய்ய எடுத்துக்காம கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண போறது. நீங்க அதிகப்படுத்திக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கெண்டை தசை பகுதின்னு சொல்லுவாங்க, காஃப் மசில். இந்த கெண்டை தசை பகுதியை கொஞ்சம் நம்ம இயக்கி விடணும். அது எப்படின்னா ஒண்ணுமே இல்லை, இந்த பாருங்க, இப்படி செய்யும் போது அந்த கெண்டை தசை பகுதி இயக்கப்படுது. அடுத்தது முழங்கால், நம்மளுடைய முட்டி பகுதி. இது வந்து ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த லூப்ரிகேஷன்ற வலுவழுப்பு தன்மை இருக்கணும் எப்பவுமே. அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாம நம்ம சோம்பலா உட்கார்ந்து இருப்போம், எழுந்து திடீர்னு நம்ம உடல் பயிற்சி செய்யலாம்னு சொல்லி போகும்போது அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாத காரணத்தினாலதான் இந்த மூட்டு வலிகள், மூட்டு தேய்மானம்லாம் வருது. அதற்கு கொஞ்சம் தயார்படுத்திக்கிறோம். சரியா? முட்டிகளை கொஞ்சம் அசைச்சுக்கிறோம். சரியா? அடுத்தது தொடைப்பகுதி. தொடைப்பகுதியில இருக்கிற இந்த சதை பகுதி தான் நமக்கு முக்கியமா நம்மளுடைய முன்னாடி இப்படி கால் வைத்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, ஓடினாலும் சரி, இந்த தசை பகுதி வலுப்பெற்றிருந்தால் மட்டுமே அது பலமான இயக்குதலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் நெகிழி பண்ணணும், நெகிழ்வு தன்மையாக மாற்றணும். எப்படின்னா பாருங்க, நல்லா பிடிச்சி நல்லா இழுக்கணும். காலை இழுக்கும் போது இந்த பகுதி நம்மளுடைய பின்பகுதியை தொடணும். பின்பகுதியை தொடணும். முடிந்த அளவுக்கு பின்னாடி இழுங்க. சரி, அதே மாதிரி இரண்டு கால்களையும் செய்யணும். சரியா? அதுக்கப்புறம் கால்களை கொஞ்சம் அகலமா விரித்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. முதல்ல இந்த காலை தொடுறதுக்கு உங்களுக்கு கடினமா தான் இருக்கும். காலை கொஞ்சம் அகலப்படுத்திக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் இப்படி இது வந்து இந்த பின் தசை பகுதியையும் இந்த பின் தசை பகுதியும் பிட்ட பகுதியை எல்லாத்தையுமே வந்துட்டு வலுப்படுத்துறதுக்கும் அதை நெகிழ்வுத்தன்மை பண்றதுக்காகவும் இருக்கும். அடுத்தது இடதுபுறம். உடல் நேரா இருக்கணும். முதல்ல இதை செய்யும் போது கடினமா தான் இருக்கும். நீங்க இந்த நிலையில நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதிகப்படுத்திட்டே வரலாம். அடுத்தது இந்த பகுதி இப்படி சற்றே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் இடுப்பு பகுதி. இடுப்பை ஒரு சுழற்று, ரெண்டு பக்கமும் இது சுழற்றணும். பாருங்க, அடுத்தது இரண்டு பக்கமும் வலது இடது, வலது இடது, ரெண்டு பக்கத்துலயும் நம்ம அசைச்சுக்கிறோம். அடுத்தது முடிந்த அளவுக்கு பின்னாடி வளையக்கு முயற்சி பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு முன்பு நம்ம பொதுவாகவே எல்லா வேலையுமே முன்னாடி பார்த்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருப்போம். எல்லாமே என்ன பண்ணுவோம், இப்படி முன்னாடி குனிஞ்சு எடுப்போம், எடுப்போம், இது பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா பின்னாடி கொஞ்சம் கூட நம்மளுடைய வளைவு தன்மையை உபயோகப்படுத்த மாட்டோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெகிழ்வுத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி கம்மியாகிட்டு என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு முதுகு பாருங்க, பின்னாடி வளையிறோம், முன்னாடி. இது வந்து முட்டிக்கால, அதாவது முழங்கால மடக்காம செய்யுங்க. இதை செஞ்சுட்டு அப்புறமா அடுத்தது வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதியை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பாருங்க, இந்த வயிற்று பகுதியில நம்ம வலுப்படுத்துறதுக்காக நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, பயிற்சி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வலுப்படுத்துவதற்கு முன்னாடி அதை பயிற்சி கொடுங்க, கொஞ்சம் தூண்டி விடணும். அதுக்கு எப்படி அப்படின்னா வயிறை உள்ளே இருக்கிறோம், வெளியே தள்ளுறோம். பாருங்க, வயிறை உள்ளே இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம், உள்ளே இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம், உள்ளே இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம், உள்ளே இழுக்கிறோம், வெளியே தள்ளுறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வயிறு சில அசைவுகள். இது முதல் உங்களுக்கு செய்யறதுக்கு கடினமா இருக்கும், வராது. ஆனா இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா வயிற்று பகுதியில இருக்கிற கொழுப்பு, தேவையற்ற கொழுப்பு, ஈரல் பகுதி எல்லாமே வலுவடையும். அதே மாதிரி இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதிக்கு வலது பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம், இதை வந்து நம்ம செய்யறோம். சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம நெஞ்சு பகுதி. சரியா? நெஞ்சு பகுதி எதுக்கு அப்படின்னா நம்முடைய இருதயத்தை காப்பாற்றுற பகுதி வந்து நெஞ்சு, இந்த மார்பு பகுதி. அப்போ இந்த மார்பு பகுதியை பலப்படுத்துறதுக்கு முன்னாடி அதை தயார்படுத்துறோம். சின்ன அசைவுகள் தான், பெரிய அசைவுகள் வேண்டாம். சின்ன சின்ன அசைவுகள் பொறுமையாக செய்யுங்க. எதுக்குமே அவசரப்பட்டு செய்யாதீங்க. சரியா? அவசரப்பட்டு செய்யும் போது நம்ம இதை செய்யறதே தயார்படுத்துறதுக்காக தான். சரியா? உடல் பயிற்சிக்கு முன்பு தயார்படுத்துறோம். உடல் பயிற்சிக்கு தயார்படுத்துறது தான் இந்த அசைவுகள், சிறு சிறு அசைவுகள். சரியா? இப்படி செய்யும் போது பின்பகுதியையும் பாருங்க, நம்முடைய முதுகு பகுதி, இந்த முதுகு பகுதியில இருக்கிற அந்த சதைப்பற்று எல்லாமே என்ன பண்ணுதுன்னா நம்முடைய நுரையீரல் லங்ஸ வந்து பாதுகாக்குது. சரியா? லங்ஸ பாதுகாக்குது. அதே நேரத்துல நம்மளுடைய இந்த எலும்பு, ஸ்பைனல் கார்டுன்னு சொல்ற முதுகெலும்பு வந்து வலுவடையும். சரியா? இதை செய்யறோம். சரிங்களா? இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தோல் பகுதி. வீரர்களுக்கு தோல் உரமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டுல சொல்லுவாங்க. தோல் எவ்வளவு உரமா இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வீரனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த தோல் பகுதியை ஒரு சின்ன அசைவு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே உடற்பயிற்சிக்கு முன்பு தயார்படுத்தப்பட வேண்டிய பயிற்சிகள். சரியா? சுழற்சி பண்றோம். அதுக்கப்புறம் இந்த கையை பிடிச்சி இப்படி வைக்கிறோம். அதாவது நம்மளுடைய இந்த பகுதி, இந்த எல்போன்னு சொல்ற இந்த பகுதி நம்மளுடைய உச்சந்தலைக்கு நேராக இருக்க வேண்டும். சரியா? முழங்கை பகுதி உச்சந்தலைக்கு நேராக இருக்க வேண்டும். சரியா? ரெண்டு கையிலையும் அதே மாதிரி வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி முன்னாடி, சரியா, முன்னாடி பண்றீங்க. இந்த பாத்தீங்களா முழங்கை பகுதியும் இந்த முழங்கை பகுதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஒரே நேர்கோட்டுல கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு வராது, இருந்தாலும் தொடர்ந்து பயிற்சி பண்றது மூலமாக இதை நம்ம எளிதா செய்ய முடியும். அடுத்தது கையை நல்லா சுழற்சி பண்றீங்க, நல்லா சுழற்றுறீங்க எதிர்முறையில. இது எல்லாவற்றையும் நீங்கள் 10 10 முறை செய்ய வேண்டும். சரியா? 10 10 முறை செய்யுங்க. அடுத்தது இந்த முழங்கை பகுதியை, முழங்கை பகுதிக்கான இந்த போராம் இதுக்கெல்லாம் சேர்த்து. சரியா? பாருங்க, நான் கொஞ்சம் காணொலி நீளம் அதிகமாகும் அப்படின்றனால கொஞ்சம் வேகமாகவும் குறைவாகவும் செஞ்சு காட்டுறேன். இதை நீங்க எல்லாத்தையுமே 10 10 தடவை செய்யணும், பொறுமையா செய்யணும். சரிங்களா? இதை செஞ்சு முடிச்ச உடனே இப்படி ஒரு உதற உதறிக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய இந்த மணிக்கட்டு பகுதி, அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு விரல்களும் இந்த மணிக்கட்டு பகுதியை நம்ம பாருங்க செஞ்சுக்கிறோம். முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி. சரியா? இது முடிச்சிட்ட அப்புறம் இந்த விரல்கள், அதாவது வர்ம அடிமுறைகளுக்கும் சரி, நம்மளுடைய எந்த ஒரு தற்காப்பு கலைக்கும் நம்மளுடைய விரல்கள் தான் ஆயுதம்னு சொல்லுவாங்க. 10 விரல்களும் 10 ஆயுதம்னு சொல்லுவாங்க. அத ஒவ்வொரு விரல்களையும் பலப்படுத்த வேண்டும். சரியா? முதல் நல்லா இப்படி செஞ்சுக்கோங்க. பலப்படுத்துவதற்கு முன்பு தயாரிப்பு தான் இது நடந்துட்டு இருக்கு இப்போ நம்ம. சரியா? அடுத்தது கையை மூடி திறக்கும், மூடி திறக்கும், மூடி திறக்கும். சரியா? திறந்துக்கோங்க. சரியா? நல்லா உதறிக்கோங்க, நல்லா. சரியா? உதறிக்கோங்க. அடுத்தது கழுத்து பகுதி. கழுத்து பகுதிக்கு ஒரு சிறிய சுழற்சி. நல்லா இந்த அடி வந்து நம்மளுடைய மார்புல வந்து பட்டுட்டு போகணும். அதுக்கப்புறம் வலதுபுறம் இடதுபுறம் வலதுபுறம் இடதுபுறம் பண்றோம். அப்புறம் முன்பு பின்பு முன்பு பின்பு முன்பு சரியா? இப்போ நம்ம கழுத்தை பண்ணிட்டோம். இப்போ கண், காது, மூக்கு, வாய். சரியா? இப்போ காதுல இருந்து ஆரம்பிப்போம். பாருங்க, காதுல ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு வர்ம பகுதி இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் லைட், கொஞ்சமா மிருதுவா அமுக்கி விடுறது மூலமா அதை கொஞ்சம் தூண்டி விடுறோம். சரியா? இது ஒவ்வொரு வர்ம புள்ளிக்கும் ஒவ்வொரு செயல்கள் இருக்கு. அதை நம்ம பின்னோட்டத்துல பார்க்கலாம். சரியா? அப்புறம் இந்த தொங்கு தசையை பொறுமையா அப்படி கொஞ்சம் இழுத்து விட்டுக்கோங்க. சரியா? பொறுமையா. இது நம்ம வந்து தோப்பு காரணம் போடுவோம். இதெல்லாமே நான் உங்களுக்கு எதிர்வரும் வீடியோக்கள்ல ஒவ்வொன்றா நம்மளுடைய தமிழர்கள் ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு காரணமானதாக தான் இருக்குமே தவிர காரணமற்றதாக எதுவுமே இருக்காது. சரியா? அடுத்தது கண். கண்ணுக்கு எப்படி நம்ம பயிற்சி கொடுக்க போறோம் அப்படின்னா, சரியா, நல்லா கண்ணை திறந்துக்கோங்க. முதல்ல மேல் கீழ், மேல் கீழ், மேல் கீழ், இடது வலது, இடது வலது, இடது வலது, இடது வலது, அப்படியே ஒரு சுழற்சி முறை. இப்போ நம்ம பசங்க எல்லாம் ஆன்லைன்ல படிக்கிறாங்க, அதிக நேரம் போனை பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது கண்ணுடைய தசை பகுதிகள் எல்லாம் தளர்ச்சி அடைந்து ரத்த ஓட்டம் சரியாக இல்லாம இருக்கும். தினமும் இந்த பயிற்சி செய்வது மூலமாக அவர்களுடைய கண்கள் வலுவடையும். அந்த நாளடைவுல அவங்களுக்கு இருக்கிற கண்ணில் இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகும். அடுத்தது கண் அந்த பயிற்சியை முடிச்ச உடனே பொறுமையா கண்ணில் வச்சு பொறுமையா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு போங்க. சரியா? பொறுமையா செய்யுங்க, அழுத்தம் அதிகமா வேண்டாம். சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா மூக்கு. சரியா? நிறைய பேர்கிட்ட மூச்சு நல்லா ஆழ்ந்து மூச்சை உள்ள இழுங்க அப்படின்னா அப்படி இழுப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? எல்லா இந்த சதை பகுதிகளும் தசை நார்களும் என்ன ஆகும்? சுருங்கி மூச்சு உள்ள போறதை தடைப்படுத்தும். அப்போ இந்த மூக்கையில இருக்கிற இந்த தசைக்கு நம்ம வந்து வேலை கொடுக்க கத்துக்கணும். எப்படின்னா பாருங்க, நல்லா பாருங்க. இப்படி பண்ணிட்டு மூச்சை உள்ள இழுத்தீங்கன்னா ரொம்ப எளிதா மூச்சை உள்ள இழுக்கலாம். அடுத்தது வாய் பகுதி. சரியா? வாய் தான் ரொம்ப முக்கியமான பகுதியா இருக்கு. நாக்கு, அதாவது சிலருக்கு வயிற்று கோளாறுகள் இருக்கும், வயிற்று சம்பந்த பிரச்சனைகள் இருக்கும், அஜீரண கோளாறுகள் இருக்கும். காலையில வெளிக்கு, அதாவது காலை கடன் முடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலை கடன் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பயிற்சி ஒன்று இருக்கு. அது நம்ம வருங்காலங்களில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த நாக்கு பாத்தீங்களா, நாக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு வெளியே எடுத்து வர முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லா வாயை திறந்து மூடிக்கணும். அப்படி பண்ணிட்டு அடுத்தது நாக்கை வெளியே இழுங்க.
நீங்க பயிற்சி பண்ணும் பொழுது உங்களுடைய வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த பயிற்சிகள் எல்லாத்தையுமே நீங்க உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக செய்யப்பட வேண்டிய பயிற்சிகள். சரியா? வருங்காலங்கள்ல நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல உடற்பயிற்சிகள் எப்படி செய்யணும், நம்ம உடல்களை வந்து நெகிழ வைப்பது எப்படி, காலில் நிறைய பேர் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவாங்க, நல்லா கிக்ஸ் பண்ணணும், நல்லா துள்ளி அடிக்கிறது, அதுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய நெகிழ்வுத்தன்மை தேவைப்படும். அதுக்கு எல்லாத்துக்குமே துள்ளி அடிக்கிறது, அதுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய நெகிழ்வுத்தன்மை தேவைப்படும். அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வரும் வீடியோக்கள்ல நம்ம பார்ப்போம், காணொலியில பார்ப்போம். இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இதை நீங்க மற்றவர்களுக்கு கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது அறிவுரைகள் ஏதாவது எனக்கு இதே மாதிரி தேவைப்படுது, அதுக்கான கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல வந்துட்டு கேள்விகளை கேளுங்க. நன்றி, வணக்கம்.